தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்திலிருந்து பவுல் எப்படி ஒரு ஊழியக்காரன் இருக்க வேண்டும், எப்படி தான் ஊழியம் செய்தார், எப்படி ஒரு ஊழியக்காரன் உண்மையை மொத்தமாய் ஊழியம் செய்ய முடியும் என்பதை மூப்பர்களை ஊழியர்களை வரவழைத்து கற்றுக் கொடுக்கிற காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். போன செய்திகள்ல பவுல் சொல்ற இருபது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாவது வசனங்கள்ல, ஒருத்தனுடைய வெள்ளியாயிலும் பொன்னையாயிலும் வஸ்திரத்தையாயிலும் நான் இச்சிக்கல்ல, நீங்க இரு அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னோடு கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவர்களுக்காக இந்த கைகளே வேலை செய்தது என்று சொல்லி போட்டு முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலையும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றார். எப்படியான ஒரு ஊழியக்காரன்னு பாருங்க. எங்களை அந்த ஊழியக்காரனோட ஒப்பிட்டு பாருங்க. எவ்வளவு அடிகள், பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீர்கள், சிறை கட்டுகள் ஓடு கூட மற்றவர்களுடைய எந்த விதமான ஒரு காரியத்தையும் இச்சிக்காதபடி, திருடாதபடி, விரும்பாதபடி, தனக்காக தன்னோடு இருக்கிறவர்களுக்காக இவ்வளவு பெரியதான ஊழியத்தை செய்த ஒரு ஊழியக்காரன் தான் வேலை செய்தது மட்டுமல்ல, அப்படியாக பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறத பார்க்கிறதை விட கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன, ஆண்டவராகிய இயேசு சொன்னபடி மற்றவனிடத்துல வாங்குகிறத பார்க்கலும், எடுக்கிறத பார்க்கலும், திருடுகிறத பார்க்கலும், வஞ்சிக்கிறத பார்க்கலும், அங்க முழு நேர ஊழியன் என்று சொல்லி போட்டு அறகுற ஊழியம் செய்து தசமபாகத்தை காணிக்கையில வாழுகிறத பார்க்கிலும் மற்றவங்களுக்கு கொடுக்கிறதே மேல் என்று இயேசு சொன்னதை நினைச்சு சொன்னபடி இயன்றளவு தன்னால கொடுத்து ஊழியம் செய்த பெரிதான ஒரு ஊழியக்காரன் பவுல். மன்னிக்காரன் சொல்லக்கூடாது, ஊழியக்காரன். அவரை மரியாதை கொடுக்கணும். இப்ப கண்டவன் நின்றான் எல்லாருக்கும் என்னென்ன மரியாதை எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா பவுல, பேதுருவ, அப்போ சில அவன் இவன் என்று கதைக்கிறது. நானா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அந்த வார்த்தைகள் மாற்றப்பட வேண்டும். அவர்கள் கனத்துக்குரியவர்கள்.
ஏன்னா அப்படியான ஊழியங்களை செய்திருக்கிறாங்க. பவுல் சொல்றார், வாங்குறத பார்க்கலாம், கொடுக்கிறதே பாக்கியம் என்று இயேசு சொன்னதை, அந்த வார்த்தைகளை நினைக்க வேண்டும் என்று எல்லா விதத்திலையும் உங்களுக்கு காண்பித்தேன். நான் சொன்னது மட்டுமல்ல, நான் பிரசங்கித்த மட்டுமல்ல, வாங்குற பார்க்கலாம் கொடுக்கிறதே நல்லது என்று நான் என் வாழ்க்கையில காண்பித்தேன் என்று பவுல் சொல்லுகிறார். இப்படி யாராவது ஒரு ஊழியக்காரன் இந்த நாட்களை சொல்ல முடியுமா? இப்ப இருக்கிறவன் எல்லாம் கொடுக்கிறத விட வாங்குறதான் நல்லா, வாங்குறதான் நல்லா, வாங்குறதான் நல்லா என்று சொல்லி என்னவோ போதனைகளை பண்ணி அதுக்கென்று வசனத்தை தேடி ஜனங்களை வஞ்சிச்சு அவங்களோட தசவாகம் காணிக்கையில தான் சம்பளம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அநேகரை அல்லவா இந்த நாள்ல பார்க்க முடிகிறது. அப்படி காணிக்கை தசவாகம் வராட்டி ஸ்பெஷல் கூட்டங்கள் போடுகிறது, அபிஷேக கூட்டம், குணமாக்குற கூட்டம், அந்த கூட்டம் இந்த கூட்டம் என்று போட்டு அதுல ஒரு பணத்தை வச்சு அதுல பணம் சம்பாதிக்கிறது. அப்படி இல்லாட்டி என்னத்தையாவது விற்கிறது, லேங்கிய விற்கிறது, சீடியை விற்கிறது, பெண்ணை விற்கிறது, எண்ணெயை விற்கிறது, தன்னுடைய உடுப்பை விற்கிறது. இப்படி ஒரு கள்ளக்கூட்டம். இப்படித்தானே வாழ்ந்து நடக்கிறது இந்த நாட்கள்ல ஊழியங்கள். தேவன் அதுல இருப்பாரா? தேவன் அந்த ஊழியத்துல மகிமைப்படுவாரா? தேவனுக்குரிய ஊழியக்காரன் தானா? தேவன் விரும்புகிற ஊழியம் தானா அது? ஜனங்கள் யோசிக்கிறது கிடையாது. அபிஷேக கூட்டம் வாங்க இவ்வளவு காசு போகும், ரா கூட்டம் வாங்க போகும், உங்களுக்கு ஆசீர்வாதம். சில பேர் வேதத்தை விற்கிறது. கொஞ்சம் ஆண்டவர் வேதத்தை கற்றுக் கொடுக்கிற கிருபை இருந்தா அந்த ஆண்டவருடைய வேதத்தை விலைக்கு விற்கிற ஒரு இன்னொரு கூட்டம். வேத படிப்புகள் காரியங்கள் என்று சொல்லி போட்டு அதுக்கு ஒரு பணம். என்ன ஆண் பவுல் ஒரு நாளும் வேதத்தை வித்ததாக பார்க்க முடியாது, பேதுரு செய்ததாக பார்க்க முடியாது, இயேசு செய்ததாக பார்க்க முடியாது, பழைய ஏற்பாடிலிருந்து வெளிப்படுத்த ஒருவரும் அப்படி செய்ததாக பார்க்க முடியாது. இலவசமா பெற்றீங்க, இலவசமா கொடுங்க. நீ செய்கிற ஊழியத்தை பார்த்து, நீ தேவனுக்கு முன்பாக உண்மையாய் இருக்கிறத பார்த்து, உண்மையாய் ஊழியம் காரியங்கள் செய்கிறத பார்த்து ஜனங்கள் தாங்களா விரும்பி உன்னட்ட தரணும் வழி நீ பிச்சை எடுக்க கூடாது, நீ கேட்க கூடாது, நீ அதுக்கு ஒரு பணத்தை நீ நிர்ணயிக்க கூடாது. கள்ளத்தனம், ஏமாத்து, சுத்து மாத்து, வஞ்சனை பிசாசுக்குரியது.
பாதாளத்துக்குரியது. கவனமா இருக்கணும் ஊழியக்காரன் சொல்றாங்க. பண விஷயத்துல வஞ்சிக்க கூடாது, திருடக்கூடாது, இச்சிக்க கூடாது, எடுக்கக்கூடாது, கேட்க கூடாது. நீ பவுல மாதிரி இருந்தா உனக்கு முன்பால கொண்டு கொட்டுவாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதைத்தான் நாங்க பார்க்கிறோம். அவங்க கேட்கல, அவங்க ஊழியத்தை பார்த்து காணியாட்சிகளை கொண்டு வந்து அவங்களுடைய பாதத்துல போட்டாங்க ஜனங்க. அப்படி ஊழியம் செய் செய், கேட்காத ஜனந்தரு கொண்டு வந்து கொட்டும். உண்மையான ஊழியக்காரனாய் சத்தியத்தை சத்தியமாய் போதித்து தேவனுக்காக பாடுகள் உபத்திரவங்களோடு கூட தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு ஊழியக்காரனாய் நீ இருப்பாயா இருந்தால் நீ கேட்காதபடி ஜனங்கள் உன்னை கொண்டு வந்து ஆசீர்வதி. ஆவியானவர் இடைப்பட்டு எங்களை மாற்றி இந்த வருடத்திலே ஆயிலும் உண்மையும் உத்தமமாய் தேவனுக்கு முன்பாய் நடக்க ஊழியங்களை செய்ய எனக்கும் உங்களுக்கும் கிருபை தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.